ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு நேற்று நான் என்ன சொன்னேன்னா ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வரும் ஒன்று ஏழு நான் நேற்று என்ன சொன்னேன் ஒரு ஸ்டால் நம்பர் கிடைச்சா ஃபுல் ஈவினிங் தர முடியும்னு நான் பி போர்டில் ரெண்டு எட்டு எடுத்தேன் அதனால வின்னிங் வரல ஆனால் நான் என்ன சொன்னேன் இந்தக்குள்ளே வின்னிங் வரும் ஆனால் கன்ஃபார்ம் நம்பர் எதுவும் சொல்ல முடியாது கன்ஃபார்ம் நம்பர் தெரிஞ்சா ஃபுல் வின்னிங் கொடுக்கலாம் நான் கன்ஃபார்ம் நம்பர் ரெண்டு எட்டு எடுத்தேன் மிஸ் ஆயிடுச்சு ஆனால் இந்தக்குள்ளே வின்னிங் இருக்குன்னு தெரியும் இந்த நம்பர் தான் தெரியாது ஏ ஒன்று

எடுத்து என்ன பண்ணுறது கம்யூனி போஸ்ட் கொடுத்தா கூட யாரும் பார்க்கறதில்லை ஏசி பத்து பிசி பத்து கம்யூனிட்டி போஸ்ட் கொடுத்தா கூட ஏபிஏசி ஏசி பத்து பதினெட்டு கொடுத்தா யாரும் பார்க்கறதில்லை ിസ്റ്റർ തുരുള അഞ്ച് നാല് ഇരുപത്തി നാല് എൻ മുത്തി എഴുപത്തി നാല് ട്രോ നമ്പർ ഡി പോർഡ് ഒന്ന് രണ്ട് ഫോർ ഡിജിറ്റ് பதினெட்டு நாற்பத்தி ஒன்று பதினெட்டு நாற்பத்தி ஆறு பதினெட்டு நாற்பத்தி எட்டு பாக்ஸ் நீங்கள் டைரக்ட் ப்ளே பிளேனால் டைரெக்ட் பிளே பண்ணாலே வின்னிங் வந்துடும் சப்போர்ட் சப்போர்ட் இது பதினொன்று நா பதினெட்டு பதினொன்று பதினாறு பதினெட்டு முடிஞ்சா டேரக்ட் அப்ளை பண்ணுங்க இல்லைன்னா இந்த மூணு நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க ரக்ட் ப்ளே பண்ணுங்க ஃபுல் வின்னிங் வரும் த்ரீ ஏபிசி எட்நூத்தி பதினொன்று பதினாறு பதினெட்டு

ஏ எண்பத்தொன்னு எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு பிசி பதினொன்று பதினெட்டு நாற்பத்தொன்னு நாற்பத்தெட்டு ஏசி எண்பத்தொன்னு எண்பத்தி ஆறு எண்பத்தெட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டோஷீட்ல வின்னிங் இருக்கு ஏவிசி ஃபுல் வின்னிங் இருக்குது